SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். புரட்டாசி மாதம் இன்று 17ஆம் தேதி வியாழக்கிழமை. நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் மதியம் 3:30 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். அதனால மதியத்துக்கு மேலே அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு. இன்று வந்து பிரதமை திதியாக இருக்கிறதுனால முக்கியமான சில வேலைகள்லாம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலு ஆரம்பம். இது முதல் நாள் அமாவாசையிலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். மிக மிக சிறப்பான நாள். இன்னைக்கு வந்து நேரங்கள் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 12:30 மணி முதல் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. ஈவினிங் வந்து 4:30 to 6 மிக மிக சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே தாராளமாக பண்ணிக்கலாம். இருந்தாலுமே இன்னைக்கு பிரதம ஏறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கான பலன்களை என்னன்னு பார்க்கலாம். மேச ராசிக்கு பணவரவு, ரிஷப ராசிக்கு நினைத்த காரியங்களில் வெற்றி, மிதுன ராசிக்கு வந்து வீடு வாங்கும் முயற்சி, கடகம் வெற்றி வாய்ப்புகள், சிம்மம் விரயமா இருக்கு சிம்மத்துக்கு, அதனால கொஞ்சம் கவனமா செலவுகளை பார்த்து பண்ணுங்க. கன்னி லாபங்கள் தேடி வரும், துலாம் தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், விருச்சிகம் தொழில் மூலமாக லாபங்கள், தனுசு திடீர் வருமானம் உங்களை தேடிக்கொண்டு வரும், மகரம் பரிசுகள் தேடி வருங்க, கும்பம் எதிர்பாராத வரவுகள், மீனம் நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல நன்மைகள் எல்லாமே நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.